ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத பூஜைக்கு பொரியெல்லாம் மீந்திருக்கும். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொரியை நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். அந்த ஊற வச்சிட்ருக்கும்போது வாங்க நெக்ஸ்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரவையை எடுக்க போகிறோம். அதை இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதை கூட சால்ட்டும் தயிரும் ஒரு மூணு ஸ்பூன் தயிர் இருந்தால் போதும். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம தயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணி நல்லா மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. கரெக்டான ஸ்நாக்ஸு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பொரி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. தண்ணியை நல்லா பிழிஞ்சுக்கோங்க. அப்போ திக்கான அந்த பதம் வரும். இப்போ அரைச்சி எடுக்கும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் ஓகே. அதை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தயிர் கூட ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட வெங்காயம், இஞ்சி, மிளகு, உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம். வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இப்போ எண்ணெய் சூடாக இருந்துச்சு, பொரித்து எடுத்துருக்கோம். சூப்பரான வடை. அது கூட தேங்காய் சட்னி சூப்பருங்க.